சன் குழுமத்தின் கலாநிதி மாறன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான கூலி திரைப்படத்தின் வெளியீடு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதியன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வியாழக்கிழமை பல்வேறு திரையரங்குகளில் படம் திரையிடப்பட்டது. மும்பை சயான் சர்க்கிள் பகுதியில் உள்ள சினிமேக்ஸ் திரையரங்கில் ரசிகர்களுக்கான சிறப்பு காட்சியாக காலை ஐந்து மணிக்கு படம் திரையிடப்பட்டது. திரைப்பட காட்சி திருவிழாவை முன்னிட்டும் தலைவரின் ஐம்பதாவது ஆண்டு சினிமா பொன் விழாவை முன்னிட்டும் மகாராஷ்டிரா மாநில தலைமை ரஜினி நற்பணி மன்றம் சார்பில் திரையரங்க வளாகத்தில் வைக்கப்பட்டு இருந்த எண்பத்தி நான்கு அடி உயர பிரம்மாண்ட ரஜினி பட பேனர், இருபத்தைந்து அடி உயர கட்டவுட்டிற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு இருந்தது. மேலும் ரஜினிகாந்த் பல்லாண்டு காலம் வாழ்ந்து பல சாதனைகள் படைத்திட வேண்டி யாகம், கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா மாநில தலைமை ரஜினி ரசிகர் நற்பணி மன்ற தலைவர் தளபதி எஸ் கே ஆதிமூலம் தலைமையில் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திரைப்பட வெளியீட்டை முன்னிட்டு திரையரங்க வளாகம் மின் விளக்கு, வாழைமரம் மற்றும் கொடிகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ரசிகர் மன்றத்தினர் சார்பில் பல்வேறு கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டு இருந்தது. கட்டவுட்டிற்கு ரசிகர்கள் மலர்கள் தூவி அபிஷேகம் செய்தனர். நிகழ்ச்சியில் மேளதாளம் முழங்க பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி ரசிகர்கள் நடனமாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். திரைப்படம் தொடங்கியது முதல் அரங்கத்தில் ரசிகர்கள் மிகுந்த கரகோஷம் எழுப்பிய வண்ணம் காணப்பட்டனர். சிறப்பு நிகழ்வாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஐம்பது நபர்களுக்கு திரைப்படத்திற்கான டிக்கெட், பாப்கார்ன், குளிர்பானங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. உலக லெஜண்ட் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் படம் பொறித்த ஐம்பது டி ஷர்ட் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாநில தலைவர் டாக்டர் எஸ் கே தளபதி ஆதிமூலம், மாநில செயலாளர் எம் மரிய சிலுவை, மாநில துணை செயலாளர்கள் பி முருகானந்தம், டி தண்டபாணி மற்றும் தலைமை நிர்வாகிகள் கலியமூர்த்தி, எம் காளிலிங்கம், ரஜினி சிவகுமார், ரஜினி மணிகண்டன் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். அண்ணாமலை திரைப்படம் முதல் கூலி திரைப்படம் வரை ரசிகர்கள் சிறப்பு காட்சிக்கு திரையரங்கு விதிக்கும் கட்டணமே பெறுவது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் ரவிச்சந்தர் இசையமைப்பில் உருவான கூலி அதிரடி த்ரில்லர் திரைப்படத்தில் நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, சுருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் ஆகியோர் முக்கிய வேடங்களிலும் Rachita Ram, Reba Monica John, junior M G R, Kanna Ravi, Monisha Blessy, Kaali Venkat, Charlie ஆகியோர் துணை வேடங்களிலும் நடித்துள்ளனர். இந்த படத்தில் ஒரு மர்ம மனிதர் ஒரு கடலோர துறைமுக நகரத்தில் கூலிகளை சுரண்டி துஷ்பிரயோகம் செய்யும் ஊழல் கும்பலை எதிர்த்து நிற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.